இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ஒரு பெஸ்ட்டான MP3 cutter app பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த அப்ளிகேஷனில் நமக்கு வந்து நிறையா ஃபீச்சர்ஸ் கொடுத்துருக்காங்க. எக்ஸாம்பிள் சொல்லணும்னா நம்ம வந்து ஒரு சாங்கை கட் பண்ணி முடித்த உடனே நம்ம வந்து காலர் டியூனாக நம்ம வந்து செட் பண்ணிக்க முடியும், அலாரம் டோனாக நம்ம வந்து செட் பண்ணிக்க முடியும், இன்னும் மெசேஜ் டோனாக கூட நம்ம வந்து செட் பண்ணிக்க முடியும். இந்த மாதிரியான ஆப்ஷன்ஸ் எல்லாமே நம்ம வந்து சிங்கிள் கிளிக்கில் நம்ம வந்து பண்ண முடியும். ஸோ ஒரு பெஸ்ட்டான ஆப் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ நான் வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அதுக்கு முன்னாடி இந்த சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் இல்லாட்டினா இப்போயே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே ஒரு பெல் சிம்பிள் வரும், அதையும் நீங்கள் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க இன்றைக்கி நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு உங்கள் மொபைலில் ப்ளே ஸ்டோர் போய்க்கோங்க. ப்ளே ஸ்டோரில் ரிங்டோன் மேக்கர் அண்ட் MP3 கட்டர்னு search பண்ணுங்கள். நமக்கு இந்த ஆப் வந்து டிஸ்பிளே ஆகும். இந்த ஆப்பை நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. இந்த ஆப்போட சைஸை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து ஒரு 4 MB கிட்ட கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. இப்போ நான் வந்து இன்ஸ்டால் பண்ணுறேன். அப்ளிகேஷன் வந்து இன்ஸ்டால் ஆயிடுச்சு. இப்போ வந்து நான் ஓப்பன் பண்ணுறேன். இதில் நமக்கு வந்து 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா சூஸ் ஃபைல்னு கொடுத்துருக்காங்க. இந்த ஆப்ஷனை நீங்கள் வந்து யூஸ் பண்ணி உங்களுக்கு வேணுங்கிற சாங்ஸ் எல்லாத்தையுமே நீங்கள் வந்து செலக்ட் பண்ணிக்க முடியும். செகண்ட் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து my ring டோன்னு கொடுத்துருக்காங்க. தேர்ட் ஒன் பார்த்தீங்கன்னா ரிங் டோன் செட்டிங்ஸ்னு கொடுத்துருக்காங்க. இதில் உங்களுக்கு எது வேணுமோ அதை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து சூஸ் ஃபைல் இந்த மெனுவை நான் வந்து ப்ரெஸ் பண்ணுறேன். இந்த மெனுவை நீங்கள் ப்ரெஸ் பண்ண உடனே நமக்கு வந்து மொபைலில் என்னென்ன சாங்ஸ் வச்சுருக்கோமோ எல்லா சாங்ஸும் இதில் வந்து டிஸ்பிளே ஆகும். உங்களுக்கு வேணுங்கிற சாங்கை நீங்கள் வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ நானும் ஒரு சாங்கை நான் வந்து செலக்ட் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து நான் சாங்கை செலக்ட் பண்ணிட்டேன். செலக்ட் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இன்டர்ஃபேஸ் இந்த மாதிரி சேஞ்ச் ஆயிரும். இதில் நமக்கு வந்து ஒரு சில ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா செட்டஸ் ஸ்டார்ட்னு கொடுத்துருக்காங்க. நீங்கள் எந்த இடத்துல இந்த சாங்கை ட்ரிம் பண்ண விரும்புகிறீங்களோ அந்த இடத்துல நீங்கள் வந்து இந்த பட்டனை நீங்கள் வந்து ப்ரெஸ் பண்ணணும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ப்ளே பண்ணுற பட்டன் கொடுத்துருக்காங்க. நீங்கள் ப்ளே பண்ணியும் பார்த்துக்க முடியும், ஸ்டாப்பும் பண்ணிக்க முடியும். மூணாவது ஆப்ஷன் என்னென்னு பார்த்தீங்கன்னா செட்டஸ் எண்டுன்னு கொடுத்துருக்காங்க. நீங்கள் எந்த இடத்துல ட்ரிம் பண்ணுறதை முடிக்க விரும்புகிறீங்களோ அந்த இடத்துல நீங்கள் வந்து செட்டஸ் எண்ட் இந்த பட்டன் நீங்கள் வந்து ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா நம்ம வந்து சாங்கை கட் பண்ணி முடிச்சிடலாம். இந்த அப்ளிகேஷனில் நீங்கள் வந்து ஒரு சாங்கை ப்ளே பண்ண உடனே நமக்கு வந்து வேவ்ஸ் மாதிரி காமிக்கும். இதில் நீங்கள் வந்து எந்த இடத்துல வேணாலும் நீங்கள் வந்து கிளிக் பண்ணி உங்களுக்கு பிடிச்ச இடத்த நீங்கள் வந்து செலக்ட் பண்ணி அதை நீங்கள் வந்து கட் பண்ண ஆரம்பிக்கலாம். நீங்கள் வந்து செலக்ட் பண்ண சாங்கில் உங்களுக்கு பிடிச்ச லிரிக்ஸ் வரும்போது நீங்கள் வந்து செட்டஸ் ஸ்டார்ட் கொடுத்துருங்க. அதே மாதிரி நீங்கள் வந்து பிடிச்ச வரிகள் முடியும் போது செட்டஸ் எண்ட் கொடுத்துருங்க. கொடுத்ததுக்கப்புறம் நீங்கள் வந்து ஒன்ஸ் ப்ளே பண்ணி பார்த்துக்க முடியும். ப்ளே பண்ணி பார்த்துட்டு நீங்கள் வந்து கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. கன்ஃபார்ம் பண்ணதுக்கப்புறம் பாட்டமில் பார்த்தீங்கன்னா சேவ்னு ஒரு பட்டன் கொடுத்துருப்பாங்க. அந்த பட்டனை நீங்கள் வந்து ப்ரெஸ் பண்ணுங்கள். ப்ரெஸ் பண்ண உடனே நமக்கு வந்து சேவ் சக்ஸஸ்ஃபுல்னு ஒரு மெசேஜ் வந்துடும். இதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஃபஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து காலர் டியூனாக செட் பண்ணிக்க முடியும். செகண்ட் ஒன் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நோட்டிஃபிகேஷன் டோனாக செட் பண்ணிக்க முடியும். மூணாவதாக பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அலாரம் டோனாகவும் நம்ம வந்து செட் பண்ணிக்க முடியும். நீங்கள் கட் பண்ண சாங்ஸை பார்க்கணுன்னா டிவைஸ் ஸ்டோரேஜில் டெஸ்டினி MP3 கட்டர்னு ஒரு ஃபோல்டர் கொடுத்துருப்பாங்க. இந்த ஃபோல்டருக்குள்ளே நீங்கள் வந்து என்னென்ன சாங்ஸை கட் பண்ணீங்களோ எல்லா சாங்ஸுமே நமக்கு வந்து இதுக்குள்ளே இருக்கும். இந்த வீடியோவில் நம்ம வந்து ஒரு பெஸ்ட்டான MP3 cutter app பற்றி பார்த்துருக்கோம். இந்த ஆப்பை நீங்கள் வந்து யூஸ் பண்ணி பாருங்கள். யூஸ் பண்ணி பார்த்ததுக்கப்புறம் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத நீங்கள் வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.